சுத்து ரெண்டு, ஆ மூணு, ஆ போலாம், ஆ போலாம்.
எடுத்துக்கலாமே அப்படியே.
ரைட், பார்க்கலாம் ஒரு திறமையை பார்க்கலாம். ராஜா திறமை.
Out out out.
ஒரு பிளானோட போறாருயா. அப்படிதான் பானை கட்டும் போதே கண்டுபிடிச்சாரு. ஸ்டெப் வச்சிருக்காரு, ஸ்டெப் போடுறாரு பாரு.
ஆ
அது தேடக்கூடாது, அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும். அடே
ஐயோ,
ஆ மந்த சுத்திட்டு போ. ஒன்னு ரெண்டு, ஆ போலாம், போயிட்டே இரு. ஆ அப்படிதான் கரெக்டா போ. ஒரு ஸ்டெப் போட்டு போ. ஆ கரெக்டா. ஏய் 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 அடுத்து ஆ ஏங்க மகன் இல்ல.
வாங்க பார்த்திபன்.
ஏய் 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 ஸ்டெப்ப பாத்தியா இல்லையா? ஏய் ஏய் போடுப்பா போடு போடு.
ஆ இவன் மறைச்சிக்காதே.
ஏய் ஓய் ஓய் ஓய்
ஆ அவ்வளோதான். மறைச்சிட்டு இருக்காரு.
போடு. ஏய் ஏய் போடு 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 போடு
ஆ அவ்வளோதான், வாங்க. ஆ மறந்து தம்பி மறைச்சிக்கிறான்.
போடு போடு போடு.
வாடா, முன்னாடி வாடா.
என்னடா பண்ணிட்டு இருக்க? எல்லாம் எல்லாம் சிரிச்சு விட்றாங்க ஆளுங்க. யாரையும் எதிர்பார்க்காம மணியை நேரா போன அடிச்சிருவாரு. ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஆ ஆ அதுதான். ஆ ஓகே. நே இது வந்து அங்க குமரேசன் இருக்காரு. அவர் மேல உங்களுக்கு கோபமா இருந்தா நேரா போங்க. குமரேசன் இருக்காரு, குமரேசன். ஆ நார்மலா சுத்துவாங்க, நம்ம நேரம் விடுறோம். குமரேசன் எங்க இருக்காரு? நீங்க உங்க மிஷின் ஷாப்புக்கு போறீங்க. மிஷின் ஷாப்புல போறாருயா? ஏன்னா
அவ்வளோதான் சார்.
ஆ போலாம். ரைட் போடு போடா. ஆ சார் ஸ்டாப்ல யாருமே வரல சார். வாங்க அப்துல் சார். போன வருஷம்லாம் ஸ்டாப் வந்தீங்க, இந்த வருஷம் யாருமே வரல. நான் போனா அடிச்சிருவேன்.
டேய் இங்க வாடா தம்பி.
ஏ என்ன மந்து மந்து ஏ மந்து ஏய் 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 ஏய்
இருக்கான். ஆ.
ஏய் ஏய், ஸ்ட்ரைட்டா போ. ஆ, ஸ்ட்ரைட்டா போனா ஒரே அடிதான். போடு, ஒரு போடு. யாரும் லெஃப்ட் லெஃப்ட்ங்கிறாங்க பாரு, அது சொல்லக்கூடாது.
ஆ ஆ டச் பண்ணா அவுட்டு தான்.
மகளிர் மகளிர் அணி. ஆ சூப்பர்.
ஆ வாங்க சோலை.
ஆ போலாம் போலாம், ரைட்.
ஆ ரைட் ரைட்.
ஆ கரெக்டா போறாரியா, சூப்பர்.
ஆ
ஆ
ஏ
தப்பா தப்பா சொல்றாங்க. அவங்க சொன்னாங்கன்னா ஆப்போசிட்ல போகணும். அவங்க சொன்னாங்கன்னா ஆப்போசிட். பாருங்க, கலாய்க்கிறாங்க கலாய்க்கிறாங்கப்பா. அது திரும்பி தாங்கல இருக்கு. கட்டிங்க எல்லாத்தையும் அடிக்கிறாரு. பானையை அடிப்பாருன்னு எதிர்பார்ப்போம்.
போறாரு, கரெக்டாக போறாரு.
அடுத்து அடுத்து பிள்ளை சார் வர்றாரு. சார் வாங்க.
அடிச்சிட்டாருப்பா.
குச்சியோட வெயிட் கம்மியா இருக்கான் தம்பி. ஆ என்ன இப்படி போறா, கண்ணு தெரியல.
தம்பியா. ஐயோ கடிக்க முடியாது. கடிங்க கடிங்க கடிங்க. கம்பு தம்புங்க. ஏ ஃபுல்லா
கை வைக்க கூடாது. யாரு? ஓ, ஒரு வா போடுங்க கோமதிக்கு.
அந்த அக்கா கடிச்சிட்டாங்க.
ஆ அக்கா ஜெயிச்சிருச்சு ரெண்டாவது பரிசு. வேற யாரு? வேற யாரு? ஏதோ ஸ்டெப் போட்டு போறாரு. ஆ ஏய் சொல்லாதீங்க, ஏய் சொல்லாதீங்க.